Sorgam சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
என்ன மீனா, ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்னேன்?
ஆமாங்க, அருணும் அவங்க அப்பாவும் காஞ்சிபுரத்துக்கு புடவை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, அவங்க தாய்மாமனும் கூட வந்திருக்காங்களாம். நம்ம பொண்ணை பார்க்கணும் விருப்பப்பட்டாங்களாம். சரி, அவங்க வர நேரம் நீங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அதனால தான் உங்களை வர சொன்னேன்.
சரி, அவங்களுக்கு சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ, ரெடி பண்ணிட்டேன்.
சரி, நான் குளிச்சுட்டு ரெடி ஆயிடுறேன், நீ வசந்தியை ரெடி பண்ணு.
ஆ சரி.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இவர் ரொம்ப பிரசித்தி. முக்கியமா எங்க கிளியனூர்ல இவர் தெரியாதவங்க யாருமே கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா இருந்திருக்காரு. சொந்தமா அரிசி மண்டி வேற வச்சிருக்காரு. உங்க மாப்பிள்ளைக்கு தாய் மாமன்.
வணக்கம்.
வணக்கம்.
அவரு உங்க மாப்பிள்ளைக்கு பெரியப்பா முறை, எனக்கு தூரத்து பங்காளி.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்க அளவுக்கு இல்லைனாலும் நாங்கள் வசதியானவங்க தான். ஆனால் வசதியை விட கௌரவத்தை தான் நாங்கள் மதிப்போம்.
ஆமாங்க, அதுதானே மனுஷனுக்கு முக்கியம்.
முக்கியம் மட்டும் இல்லைங்க, அதுதான் எங்கள் உசுறு. எங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் இந்த காதல் கல்யாணம் அது இதுன்னு யாரும் செஞ்சது இல்லைங்க. இந்த கல்யாணத்தையும் நாங்கள் தான் பார்த்து ஏற்பாடு செய்கிறோம்னு எல்லா பயல்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பொண்ணுக்கும் பையனுக்கும் மனசு ஒத்து போயிடுச்சு இல்லைங்களா?
அது மட்டும் இல்லைங்க, இது காதல் கல்யாணம்னு தெரிஞ்சா வசதியை பார்த்தா நாங்கள் போயிட்டோம்னு ஊரில் எல்லா பயலும் சொல்ல ஆரம்பிச்சிருவானுங்க. எங்களுக்குன்னு ஒரு மரியாதை அந்தஸ்து இருக்கு, அதை விட்டு கொடுக்க முடியுங்களா? என்ன மாப்பிள்ளை பேசாம உட்காந்துருக்கீங்க, சொல்லுங்க.
அதான் நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு?
சரிதாங்க.
சரி சரி, பேசிட்டு இருந்தா எப்படி? நேரம் ஆகலையா? பொண்ணை வர சொல்லுங்க, பார்த்துட்டு நாங்கள் நேரத்தோட ஊருக்கு புறப்படுறோம்.
மீனா, வசந்தியை கூட்டிட்டு வாமா.
ஆ சரிங்க. நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
சும்மா சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை செலெக்ஷன் சோட போகல. இந்த பாடுறா மாப்பிள்ளை, மாப்பிள்ளை என்ன இன்னைக்கு தான் பொண்ணை பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லுங்க மாமா.
சரி வாங்க, எல்லாம் சாப்பிட போலாம்.
ஆமா.
ஆ வாங்க.
வா.
என்னங்க இங்க வந்து நிக்கிறீங்க? தூங்கல?
தூக்கம் வரலம்மா.
ஏன், என்னாச்சு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு போனதுலேருந்து நீங்க டல்லா தான் இருக்கீங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா.
ஏன் என்கிட்ட மறைக்கிறீங்க? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க.
இல்லை மீனா, இன்னைக்கு காலையில் கமலாவும் பிச்சாண்டியும் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தாங்க. அதை நினச்சி தான் மூட் அவுட் ஆயிருக்கேன்.
உன் பொண்ணு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா புரிஞ்சு நடந்துக்குங்க. இல்ல போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும்னு நினைச்சுன்னு வச்சுக்க, உன் பொண்ணு வாழ்க்கை நாரி போயிடும்.
என்னங்க இது? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற மூச்சுக்கு 300 தடவை கௌரவம் அந்தஸ்துன்னு பேசிட்டே இருக்காங்க. இந்த கமலாவும் பிச்சாண்டியும் ஏதாவது ஏடா கூடமா செஞ்சுட்டா அப்புறம் நம்ம வசந்தியோட வாழ்க்கை தாங்க பாதிக்கும். நான் ஒன்று சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? அந்த கமலாவும் கொஞ்ச காலம் உங்க கூட வாழ்ந்திருக்கா. போனா போகுதுன்னு நம்ம சொத்துல கொஞ்சம் அவளுக்கு எழுதி கொடுத்துட்டா என்ன?
புரியாம பேசாத மீனா. வசந்திக்கு அம்மா வேணும்னு கமலாவை கூட்டிட்டு வந்தா. நம்ம வசந்திக்காக தான் அவளை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். அவள் இந்த வீட்டில் இருந்தாலே தவிர அவள் மேலே என் விரல் கூட பட்டதில்லை. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஒரேடியாக தலைமொழிகாச்சு. அவளுக்கு எதுக்குமா சொத்துல பாதி கொடுக்கணும்?
நம்ம வீட்டில் நடக்கிறது ஊர் உலகத்துல யாருக்கும் தெரிய போறதில்ல. அப்படியே நம்ம சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்ல.
அந்த சண்டாளி என்னை விட்டு போனதுக்கப்புறம் கூட வந்து கேட்ட போதெல்லாம் பணத்தை கொடுத்துருக்கேன். நன்றி கெட்ட ஜென்மம். சொத்துல பங்கு கேட்குறான்னா எவ்வளோ மோசமான ஆளா இருப்பா.
அதனால தாங்க சொல்றேன், இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்க எந்த லெவலுக்கு வேணா போவாங்க. நம்ம வசந்தி அருணோட கல்யாணம் பல பிரச்சனைங்களுக்கு அப்புறம் இப்பதான் அமைஞ்சிருக்கு. இந்த கமலாவும் பிச்சாண்டியும் ஏதாவது அசிங்கப்படுத்தி இந்த கல்யாணம் நின்னு போச்சுன்னா அப்புறம் நம்ம வசந்தி ஏதாவது விபரீத முடிவெடுத்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
அப்படிலாம் நடக்காதுமா. வசந்தி கல்யாணத்தை நான் நல்லபடியாக முடிச்சு வைக்கிறேன். இந்த கமலா பிரச்சனையை நான் சமாளிக்கிறேன்.
ஏதோ பேசணும்னு சொன்ன, எதுவுமே பேச மாட்டேங்கிற.
ம், என்ன சொன்னீங்க?
இல்ல, ஏதோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்டியே, அதான் கேட்டேன். ஆமா, நான் உன்னை ஒன்று கேட்குறேன். உன்னை விட வயசுல நான் 2 வருஷம் சின்னவன். நீ என்னை வாப்போனே கூப்பிடலாமே.
வயசுல நீங்க சின்னவங்களா இருந்தாலும் உறவுன்னு ஒண்ணு இருக்கே.
இந்த உறவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீயும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். நீ என்னை வாப்போன்னு கூப்பிடுறது தான் எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சிருந்தா நான் அப்படியே கூப்பிடுறேன். உங்ககிட்ட எதை பத்தி இல்லாம பேசணும்னு நினைச்சேன். எங்கிருந்து ஆரம்பிச்சு எதுல முடிக்கணும்னு புரியல. என் வாழ்க்கையே சிக்கலா இருக்கு. நான் அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சா நீ அதை விட பெரிய சிக்கல்ல இருக்க. எங்க அப்பா உன்னை ஏமாத்திட்டதா நீ வேதனைப்படுற. உனக்காவது அதை சொல்லி அழறதுக்கு உரிமை இருக்கு, எங்களுக்கு அது கூட இல்ல. எங்க அப்பாக்கு இதெல்லாம் ஒன்றும் புதுசே இல்ல. அவரோட பிள்ளைங்க எங்களுக்கே நிறைய துரோகம் பண்ணிருக்காரு.
என்ன சொல்ற?
கல்யாணம் ஆன மறுநாளே இந்த வீட்டுக்கு வாழ வெட்டியா வந்துட்டேன். அதுக்கு காரணமே எங்க அப்பா தான்.
வலது கால் எடுத்து வச்சு உள்ளவாமா. இந்தாங்க.
வாங்க.
வாப்பா, வாமா.
உள்ள வாங்க.
வாங்க.
என்னது, பொண்ணு உள்ள வரும்போதே சகனம் சரியில்லையே. அதை இங்கே கொஞ்சம் குடுமா.
நீ போட்டிருக்கிற நகையெல்லாம் கொஞ்சம் கழட்டி கொடுமா.
ஏன், எதுக்கு கேக்குறீங்க?
ஆ, பயப்படாத, உன் நகையெல்லாம் எங்கேயும் போயிடாது. பத்திரமா உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறேன், கொடு.
இல்ல, எதுக்காக கேக்குறீங்கன்னு சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லுங்க, நான் கழட்டி தரேன்.
ஆ, நீ போட்டுட்டு வந்திருக்கிறது தங்கமா இல்ல கவரிங்கான்னு பார்க்கணும்.
என்ன சொல்றீங்க? எங்க அப்பா எதுக்காக எனக்கு கவரிங் நகை போட்டு அனுப்ப போறாங்க? எங்களுக்கு இருக்க வசதிக்கு இப்படி கீழ்த்தரமாலாம் போக மாட்டோம்.
அவளை நம்பிக்கை இருந்தா கழட்டி கொடுமா.
ஏமா பயப்படுற? அதான் நிறைய வசதி இருக்கு, கழட்டி கொடு, தங்கமா தான் இருக்கும், ரொம்ப பயப்படாத.
எல்லாமே கவரிங் தான்மா.
இல்ல, இவர் தப்பா சொல்றாரு. எங்க அப்பா அந்த மாதிரில ஏமாத்த மாட்டாரு. இது கவரிங் நகை இல்ல.
இங்க பாருமா, நாங்க பரம்பரை பரம்பரையா நகை தொழில் பாக்குறவங்க தான். நகையை கண்ணால பார்த்தாலே எவ்வளவு கேரட்னு சொல்லிடுவோம். உன் நகையை உரசி வர பார்த்தாச்சு, அத்தனையும் கவரிங் தான்.
ஆரம்பமே தப்பா இருக்கு. நல்ல குடும்பம் நம்பிதான் பொண்ணு எடுத்தோம், சாயம் வெளுத்து போச்சு. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீ கிளம்பு தாயி. போய் ஏன் ஏன் இப்படி செஞ்சேன்னு உங்க அப்பா கிட்ட போய் கேளு. கேட்டுட்டு அசல் நகையை வாங்கிட்டு வா.
அக்கா, அதுக்காக இவளையே அனுப்பணும் அக்கா, வேற யாரையாவது அனுப்பலாம்ல?
இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு வயசு அனுபவம் பத்தாது. ஏதோ பொய் நகையை போட்டு நகையை போட்டோம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினப்பு இருந்தா இது மாதிரி மனசு வருமா?
அவன் பெருசா சீர்திருத்தெல்லாம் பேசுவான் மாமா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பொண்ணு திரும்பி போனாதான் பெத்தவங்களுக்கு புத்தி வரும்.
ஏமா, பொண்ணை வந்த கையோட திருப்பி அனுப்புறது தப்புமா? அதுவும் தனியாக அனுப்பிச்சா பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும். நீ உன் வீட்டுக்காரரும் பொண்ணை கூட்டிட்டு போய் கேட்டுட்டு வாங்கம்மா. எதை செஞ்சாலும் ஒரு முறையோட செய்யணும்.
அதான் பெருசா முறைய செஞ்சு கிழிச்சிட்டாங்களே, அதான் முறைக்கிட்ட குடும்பம்னு தெரிஞ்சு போச்சே.
அக்கா, இவங்க அப்பா செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கு இவ என்ன பண்ணுவா? மாமா சொன்ன மாதிரி நீங்க ரெண்டு பேரும் கூட போயிட்டு வாங்க.
இந்தாங்க. ஏய் போடி, பாக்காத போடி, போ. அங்க என்ன பார்வை, போடி.
அப்ப கூட பிறந்த வீட்டுக்கு என்ன தனியா அனுப்பக்கூடாதுன்னு அவரோட அக்காவும் அவங்க புருஷனும் என்னை கூட்டிட்டு வந்து விட்டாங்க. அப்பா ஏன் இப்படி பண்ணாரு? தெரியாம ஏதாவது தப்பு நடந்து போச்சா? அப்பா யார்கிட்டயாவது ஏமாந்துட்டாரோன்னு ஏகப்பட்ட குழப்பத்தோட நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். அவங்க அப்பா கிட்ட பேசினாங்க. அப்பதான் அப்பாவோட சுயரூபமே எனக்கு தெரிஞ்சது.
உங்க அப்பா கிட்ட நீயே சொல்லு,
வேணாம், நீங்களே சொல்லுங்க.
எதுக்காக கவரிங் நகை போட்டு ஏமாத்துனீங்க?
நீங்க மாத்திரம் போய் சொல்லலையா? தரகர் என்கிட்ட வந்து மாப்பிள்ளை பையன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட்னு சொன்னாரு. விசாரிச்சு பார்த்தால காலேஜ் ஃபர்ஸ்ட் தானா? அது ஏமாத்து வேலை இல்லையா?
உங்க தம்பியே வெறும் கவரிங் லெவல்ல தான் இருக்காரு. இதுல எங்க அண்ணன் பண்ணதுல என்ன தப்புங்கிறேன்.
இத பாருங்க, தரகர் சொன்னதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நாங்க ஒண்ணும் பொய் சொல்லல. யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக பெத்த பொண்ணுக்கு கவரிங் நகை போட்டு அமைச்சிருக்கீங்களே, இது நியாயமா?
அதான் போட்டாங்கல்ல, ஒரிஜினல் நகையை மாற்றி போடலன்னா நம்ம என்ன பண்ணுவோங்கிறத சொல்லு.
என்ன பண்ணுவோன்னு தெரியாதா? அதான் பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கோம்ல.
பாருங்க, எனக்கு இவ மட்டும் பொண்ணு இல்லை, இவளை தவிர இன்னும் 2 பசங்க இருக்காங்க. நான் அவங்களுக்கும் செய்யணும்.
மூத்த பொண்ணுக்கே ஒண்ணும் செய்யறதுக்கு வழியை காணும். இதுல மிச்சம் மீதி இருக்கிற பிள்ளைங்களை பத்தி பேசுறாரு.
சும்மா பேசாதீங்க. நீங்க 100 பவுன் போட்டே தீரணும்னு ஒத்த கால நின்னீங்க.
அதுக்கு தான் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களே சார்.
ஆமா சொன்னேன். ஆனா வெளியில பையனை பத்தி விசாரிச்சப்பதான் உண்மை தெரிஞ்சுது. அதனால கவரிங்க போட்டு அமிச்சேன். நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க, நான் ஒரு தப்பு பண்ணேன். ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு.
என்ன சார் இப்படி பொறுப்பில்லாம பேசுறீங்க? எதுக்கு எது சரியா போகும்? நீங்க பேசுறத பார்த்தா பொண்ணை வாழ வைக்கிற மாதிரி தெரியலையே.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இனிமே காப்பாற்ற வேண்டியது உங்க பொறுப்பு.
அது எப்படிங்க முடியும்? நீங்க சொன்ன மாதிரி ஒரிஜினல் நகை போட்டு அனுப்புங்க, கூட்டிட்டு போறோம். இல்லைன்னா இங்கேயே வச்சுக்கோங்க. எப்ப நகை போட்டு அனுப்ப முடியுமோ அப்ப அனுப்புங்க, வந்து வாழட்டும்.
அப்படிப்பட்ட வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையில்லை. அவ இங்கேயே வாயா வெட்டி இருந்துட்டு போட்டோம். அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை. இத்தனை வருஷமா போட்ட சோத்தை இப்பயும் போட போறேன். உங்க வீட்டில் சாப்பிட்றது போல எங்க வீட்டில் சாப்பிட போறா.
அப்ப இதான் உங்க முடிவா?
அதான் சொல்லிட்டேன், இடத்த காலி பண்ணுங்க.
என்ன பாத்துட்டு நிக்கிறீங்க? வாங்க, சரியான குடும்பம்.
சாப்பாடு மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சு அவரோட வீண் பிடிவாதத்தால என் வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு.
ச்சே, தன்னோட இயலாமைக்காக பெத்த மகளோட வாழ்க்கையவே கெடுத்துட்டாரே. இவரெல்லாம் ஒரு மனுஷனா? ஆமா, நீ உன் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போறத பத்தி அவர்கிட்ட பேசவே இல்லையா?
நானும் எத்தனையோ தடவை மறைமுகமா புரியும்படியா சொல்லியிருக்கேன். அவருக்கு அந்த அக்கறையே கொஞ்சம் கூட இல்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் வாழணும்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்ததே இல்ல. அதுக்கும் மேலையும் கூச்சம் இல்லாம என்னை என் புருஷன் கூட சேர்த்து வைங்கன்னு கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு. இதான் விதின்னு நினைச்சு நானும் பேசாம இருந்துட்டேன்.
கவலைப்படாத, உன்னை உன் புருஷனோட சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு. உனக்கு நான் இருக்கேன். ம்,
ரொம்ப thanks.
அழக்கூடாது, இனிமே அழக்கூடாது. ம், அழாத, வா.
காஞ்சனா, என்னம்மா இது? இப்படி 4 நாளா ஆபீஸ் போகாம சோர்ந்து போய் உட்கார்ந்தா அப்படி? உன் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு மாயம்மா சொல்லியிருக்காங்க. ஏன் இப்படி முடங்கி கிடக்குற? ஏந்திரி, ஏந்திரிச்சு பழையபடி ஆபீஸ் கிளம்பு. ஏந்திரி.
எனக்கு ஆபீஸ் போக பிடிக்கலம்மா. அங்க யார்கிட்ட என்னால பேச முடியல. 1.5 கோடி ரூபாய் தான் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. யார் என்ன பார்க்க வந்தாலும் என்னால அவங்க கிட்ட ஃப்ரீயாவே பேச முடியலம்மா. நான் அந்த பணத்துக்கு எங்கெங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டேன், ஒன்னும் கிடைக்கல. இனிமே கேட்கறதுக்கு கூட ஒரு இடம் கூட இல்லம்மா.
அதுக்காக ஆபீஸ்க்கு போகாம இப்படி வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படிமா? மாயம்மா சொன்ன வார்த்தை என் காதுல இன்னும் ஒலிச்சிட்டு இருக்கு. அவங்க சொல்றதுதானே இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த தடவையும் உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு என் உள் மனசு சொல்லுது. நீ நம்பிக்கையோட போயிட்டு வா.
என்னமோ நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நான் போறேன். ஆனா எனக்கு மட்டும் ஏதாவது நல்ல விஷயம் நடக்கல, நான் இனிமே திரும்பி இங்க வரவே மாட்டேன்.
ஐயோ, ஏன் காஞ்சனா இப்படி எல்லாம் பேசுற? இத பாரு, நீ திரும்பி வரும்போது ஒரு நல்ல செய்தியோட தான் வரப்போற. எனக்கு மாயம்மா மேல நம்பிக்கை இருக்கு. கிளம்பு, தைரியமா கிளம்பு.